அஹ் வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. எனக்கு கோல்ஸ்கள் வந்து கொண்டிருக்கிறதால எனக்கு அந்த எல்லா கோலையும் ஆன்சர் பண்ணி அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறதால ஒரு சின்ன அப்டேட் ஒன்று தரத்துக்காண்டி அஹ், ஒரு லைவ் ஒன்று உங்களுக்கு நான் போடும்னு பார்த்தேன். நான் ஏனென்றால் இன்று எங்களோட டிசிசி மீட்டிங் நடந்தது. அந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து வழமையான மற்ற அரசியல்வாதிகளை மாதிரி நீங்கள் என்னையும் எதிர்பார்த்தா, முக்கியமாக திணைக்கள தலைவர்கள்ட்டையும் அஹ், பெரிய பெரிய அதிகாரிகள், நாங்கள் அதிகார இவ்வளோ காலம் படிக்காம வரையில ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சு போட்டு தான் வந்திருக்கோம். எனக்கு தெரிய அஹ், சுகாதார அமைச்சிலேயே ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்ச ஒருத்தரும் இல்லை என்றால் நீங்கள் யாரோ ஒரு ஒரு பெண்மணி, வீர பெண்மணி ஒரு ஆள் சொன்னால் நாங்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்லாம் முடிச்சு போட்டு தான் வந்திருக்கிறோம் என்று நாங்கள் உங்களோட டிகிரிஸையும் பார்ப்போம். என்னடால் நாங்கள் யாரையுமே குறைச்சு குறிப்பிடவோ இல்லது நான் கணக்கு படிச்சினா என்று சொல்வதற்காக அல்ல. அஹ், நாங்கள் ஒரு விஷயத்தை ப்ரொஜெக்ட் ஒன்று செய்யக்கல அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும், இல்லாட்டி அந்த செய்கிற ப்ரொஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிரும். அதே மாதிரி அது மட்டுமல்ல, அஹ், நாங்கள் இவ்வளோ காலமே உங்களுக்கு தெரியும் எல்லாருமே வழமையாக என்ன செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து அஹ், முன்னாள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தவா இருக்கட்டும் அல்லது முன்னாள் அஹ், எங்கண்ட அஹ், எங்கண்ட அரசியல்வாதிகள் யாருமே அஹ், ஒரு என்ன சொல்றது ஒரு குவாலிஃபிகேஷன் உள்ள அரசியல்வாதிகள் வந்து எப்பவுமே இருந்ததில்லை. அதுக்காண்டி நான் குவாலிஃபிகேஷன் உள்ள அரசியல்வாதி என்று சொல்ல வரையில. ஆனால் ஒரு டிசிசி மீட்டிங்கை வந்து கோஆர்டினேட் பண்ணிக்கல அது வடக்கு மாகாணத்தையே முழுக்க முழுக்க நாங்கள் அஹ், அதை நாங்கள் அஹ், அஹ், பார்ப்போம். அப்ப நாங்கள் எடுக்கிற அந்த முடிவுகள் வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற முழு மக்களையும் பாதிக்கப்படும். அது எனக்கு ஓட் போட்டா இருக்கலாம், என்பிபிக்கு ஓட் போட்டா இருக்கலாம், இருக்கலாம். அப்ப அங்க ஒரு அஹ், எங்க எங்களுடைய அரசு திணைக்களங்கள்ல மேல மேல வேலையிறார்கள் நினைக்கிறேன் என்றால் யாரும் எங்களை கேள்விய கூடா, யாரும் எங்களோட கதைக்க இயலாது. முக்கியமாக அஹ், நீங்க பார்த்திருப்பீங்கள், இன்றைக்கு எங்கண்ட எலக்ட்ரிசிட்டி போர்ட் இன்ஜினியர் சொன்னேன்னு சொன்னா ஒருத்தர் எங்களை கேள்வி கேட்க இயலாது. அஹ் அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த எங்களோட யாழ்ப்பாணத்துல வந்து கலாச்சாரம் மண்டபம் காட்டி கொண்டிருக்கணும். ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் ப்ரொஜெக்ட் இப்போ அஞ்சு வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஸ்டார்ட் பண்ணவே அஹ் யாரும் எங்கள்கிட்ட கேட்கல. அதாவது சரி லெசன் லேர்ன் டாக்குமெண்ட் இருக்கான்னு இல்லை, பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்டில் எவ்வளோ காசு பாவிக்கல, அஹ் இன்னும் இருபது நாள் கிடக்கு ஏன் நீங்க பாவிக்கலன்னு சொன்னா இருபது நாள்ல அறுபது மில்லியன் பாவிப்போம், இருபது நாள்ல அறுபது மில்லியன் பாவிப்போம். அப்ப அது சம்பந்தமான மக்களுக்கு தெளிவுபடுத்தல் ஒன்றுமே இல்லை. முக்கியமான அன்றைக்கு சொல்ல வந்து இந்த மீட்டிங்ல பார்த்தா தெரியும், அந்த துண்டு துண்டு வெட்டி போடுற யூடியூபர்ஸுக்கும் ஒரு சில ஊடகங்களுக்கு, முக்கியமாக உதயன் அஹ் இந்த பேப்பர்களில் வந்து டிசிசி மீட்டிங்கை குழப்பினார் அர்ச்சுனா என்றது. இப்போ நான் வந்து ஒரு அஹ், அரசாங்கத்தின் எம்பியும் இல்லை, அதே நேரத்தில் எதிர்கட்சி எம்பியும் இல்லை, நான் மக்களுடைய எம்பி. அவ்வளவுதான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொள்வேன். நான் மக்களுடைய எம்பி மட்டும்தான். அப்ப ஒரு மக்களுக்கு போய் சேர வேண்டிய நிதி இப்ப முக்கியமா பார்ப்போம், எத்தனையோ ரோட்டுகள் வந்து போடப்படாம இருக்கு. ஆனா நாங்கள் கலாச்சார மண்டபத்துக்கு அறுநூறு மில்லியன் எண்ணூறு மில்லியன், ஏனென்றால் அது உங்களுக்கு தெரியும், முன்பிருந்த அமைச்சர்மார்கள் எல்லாம் முக்கியமா டக்ளஸ் தேவானந்தா போன்ற அமைச்சர்மார்கள் எல்லாம் வந்து ஒரு தான் தோன்றித்தனமான அட்மினிஸ்ட்ரேஷனை தான் இவ்வளவு அளவும் செய்து கொண்டிருந்தவர். அவருடைய எடுபடியாகத்தான் இந்த அர- அரச அஹ், நிறுவனங்கள்ல வேலையிற அஹ், பெரிய பெரிய ஆட்கள் தனக்கு விரும்பினாக்கள் எல்லாம் போட்டிருந்தவர். உதாரணமாக நான் கதைக்கலாம், முன்னாள் கா- அஹ், ஆளுநரை பற்றி எல்லாம் கதைக்கலாம், நான் கதைக்க விரும்பல.
அப்போ முன்னாள் ஆளுநர் என்று சொல்லி கேட்போம். இப்போ அவ வந்து ஒரு ஸ்கூல் டிரான்ஸ்ஃபர் உண்டு ஐம்பதாயிரம் ரூபா வேணும் என்று சொல்லி அடிப்படையான அப்போ கம்ப்ளைண்ட்ஸ் கூட எனக்கு வந்திருக்குது. நான் அது சம்பந்தமாக விரிவாக ஆராய்ஞ்சு போட்டு நான் அது சம்பந்தமாக டிசிசி மீட்டிங்கில் பாராளுமன்றத்தில் பெரிய கேட்போம். அது மாதிரி ஒரு வைத்திய அதிகாரி சொல்லியிருக்கிறார், கடவுளே வந்தாலும் நாங்கள் உள்ளுக்க வர விட மாட்டோம் என்றால் நீங்கள் ஒரு கொலையும் செய்வீங்க, ஆனால் கடவுள் வந்து என்னென்னு கேட்க வந்தால் கூட மிஸ்டர் கடவுள் ப்ளீஸ் வெளியே போங்க என்று சொல்லுவீங்க நீங்கள். எனக்கு அது விளங்கல. என்னென்றால் பொதுமக்கள் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் வந்து ஒரு விஷயத்துக்கு அடிபடுறது வந்து என்னுடைய சொந்த லாபத்துக்கோ அரசியல் லாபத்துக்கோ இல்லை. ஏன்னு உங்க ஏனென்றா உங்களுக்கு வடிவா தெரியும், நான் என் அரசியல் ஆசைப்பட்டு வந்ததும் இல்லை, அரசியலில் நிற்கிற இவ்வளவு காலத்திலையும் வந்து நான் அரசியல் நோக்கங்களுக்காண்டி எந்த செயற்பாடுகளை செஞ்சதும் இல்லை. முக்கியமாக வேலையில்லா பட்டதாரிகள் மூவாயிரம் பேர் இருக்கணும். அப்போது அவர்களிடம் கேட்கும்போது நான் சொன்ன விஷயம், தம்பி எலெக்ஷன் முடிய வாங்கும் கதைப்போம். இப்போ கதைச்சா நீங்கள் நினைப்பீங்க நாங்கள் உங்களோட எலெக்ஷன் ஓட்டு எடுக்கிறதுக்காண்டி நீங்கள் கையந்திரமாக இருக்கோ யாருக்கோ சப்போர்ட் பண்ணுங்க முடிய வாங்கணும்னு இப்போ வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களை நான் கைவிட மாட்டேன், சொன்ன வார்த்தையை கைவிட மாட்டேன். அது மாதிரி நூற்றி எழுபது சுகாதார தொண்டர் ஊழியர்கள் வந்து என்ன கேட்டதால் நான் சாகும் வரைக்கும் என்னுடைய டிசிஷன்ஸ் மாறாது, நான் செய்ய மாட்டேன். ஸோ டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக எழுதுபவர்கள் வந்து இப்போ நாங்கள் அதை யாருமே அரசு திணைக்களங்கள் இருக்கிறாக்களை குறை சொல்ல போறையில. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், இப்போ சுற்றாட சாரி டூரிசம் டூரிசத்தில் வந்து அவ மொத்தமாக அறுபத்தஞ்சு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பதினோரு மாதங்கள் ஒன்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கணும். அப்போ எங்கே இன்னும் இருபது நாளில் மிச்சம் ஐம்பத்தி நாலு மில்லியன் பாவிக்க போறீங்கன்னா அதை பற்றி எங்கள்கிட்ட கேட்க இயலாது. அதுக்கெல்லாம் நான் போய் சொல்ல மாட்டேன். இங்க அரசியல் தலையீடு, அதாவது அரச நிறுவனங்களுக்குள்ள அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது. அரசியலால தான் மக்கள் ஆளப்படுகிறார்கள். அது அரச நிறுவனங்களா இருக்கலாம் அல்லது பொதுமக்களா இருக்கலாம், எல்லாருமே. அதுதான் லெனின் வடிவா சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு விருப்பமான அரசியலை நீங்க தேர்வு செய்யணும், வடிவா விளங்கிக் கொள்ளுங்கோ. அங்கஜனா இருக்கட்டும், டக்ளஸா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எனக்கு கோயில் கட்டுறாங்கண்டாக என்ன கோயில் கட்டவும் இல்லை, சித்தாபுரம் தான் கட்டின தெரியல, மேபி என்ன சுட்டுச்சா கொண்டு போட்டு கோயில் கட்டுவீங்களாட்டு நான் எதிர்பார்க்கிறேன். அது எனக்கு பிரச்சனை இல்லை. என்னென்றால் அரசியல்ன்றது நாங்கள் விரும்பி செய்கிற உண்டு. அந்த நாங்கள் விரும்பி செய்கிற அந்த அரசியலை வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லாமல் நாங்கள் ஒரு ஓட், அது எங்களோட அடிப்படை உரிமை, நாங்கள் அந்த ஓட்டை பிள்ளையா போட்டுட்டோம்னா பிள்ளையான ஆக்கள் உங்களுக்கே தெரியும். இப்போ இப்போ எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் என்னோட தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். மெயின் வேற ஒருத்தர்டையும் போய் சொல்லல என்ற நீங்க பாத்தீங்கன்னா நான் மக்களுக்காக உண்மையாக கதைப்பேன் ஒரே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான். இப்போது கூட அனுர அரசாங்கத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுவதும் அனுர அரசாங்கம் எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காரணம் நான் உண்மையான விடயங்களை அங்கே பாராளுமன்றமாக இருக்கட்டும் அல்லது டிசிசி மீட்டிங்காக இருக்கட்டும் அல்லது யார் வந்தாலுமே உண்மையான விடயங்களை கதைப்பேன் என்ற ஒரு அடிப்படையில் தான். இதால எனக்கு எந்த லாபமும் பெற போறதும் இல்லை, நான் இதால நான் ஒன்றையும் கொண்டு போய் சேர்க்க போறதும் இல்லை. நாளைக்கு நாளைக்கு வந்து நான் யாருடைய லாபங்களையோ லாபங்களையோ அதுகளையோ நான் இதை கொண்டு இதை வீடு கட்ட போறதும் இல்லை. இப்போ நான் என்ன எதிர்பார்க்கிறேன்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு, அதாவது இருபத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் உரிய இனிவார காலங்களில் நாங்கள் செயற்படுத்தப்படுற திட்டங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு அது விளங்கப்படுத்தப்பட்டு, பொதுமக்களின் கருத்துக்களும் எடுக்கப்பட்டு, பொதுமக்களின் பிரதிநிதிகளும் அனுப்பப்பட்டு, மற்றது நான் பொதுமக்களோட கதைப்பேன். மற்ற நான் எப்பவுமே பொதுமக்கள் சார்பாக தான் இருப்பேன். அப்போ எங்களுடைய வாக்காளர் பெருமக்களுக்கும் முக்கியமான என்னன்னு சொன்னால், நீங்கள் நம்பி வாக்களித்திருக்கிறது என்பிபி அரசாங்கத்துக்கு. எனக்கு இருபத்தேழாயிரம் வாக்குகள், ஆனால் ஒரு நம்பிக்கையான அடிப்படையில் வாக்க போட்டிருக்கிறீங்க. என்பிபி அரசாங்கம் உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை நின்று கேட்கிற கேள்வியை கேள்விகள் வந்து நான் கேட்பேன். நான் அரசாங்க சார்பான ஆளாக இருந்தாலும் நான் அதை கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் இந்த மீடியா இதை கொண்டு போய் நான் கதைக்கிறது வந்து உங்களுக்கு எதிராக இல்லை, மக்கள் சார்பில் இந்த விஷயங்களை பப்ளிக்கு கொண்டு வந்து, உதாரணத்துக்கு சுண்ணாத்துல இருக்கிற அந்த உயர் அழுத்த மின் இணைப்பை திருப்பி அங்கால கொண்டு போனான்னு சொல்லி அமைச்சர் உத்தரவு போட்டிருக்கார். அதாவது வந்து அப்படியான விஷயங்களை எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கோ. என் டாக்டர் அர்ஜுனா ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் போடுங்கோ, அல்லது எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, அல்லது கால் பண்ணுங்கோ. நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எனக்கு இந்த இன்னும் சம்பளம் சம்பளம் கூட கிடைக்கல. என்னோட சொந்த பெட்ரோலில் சொந்த காசுல தான் நான் எல்லா இடமே தெரிகிறேன். அது தவிர அது தவிர முக்கியமாக என்னோட வெளிநாட்டில இருந்து அனுப்பின ஒரு சில ஆட்கள் செய்த உதவியில் இருக்கிற காசுலாம் பெட்ரோல் அடிச்சுன்னு போகிறேன். நான் சாப்பிட்ற காசுமா தான் உண்மை உண்மையானது தான், நான் அதை போய் சொல்லல. என்னுடைய சம்பளம் இது வரைக்கும் தெரியல, எவ்வளோ சம்பளம் வருமானு தெரியாது. கொழும்புக்கு யாழ்ப்பாணம் கொழும்புக்கு யாழ்ப்பாணம்னு சொல்லி ட்ராவல் பண்ணணும். நான் ஒரு டிரைவரை வச்சு சுகபோக வாழ்க்கை கூட இல்லை, நான் தான் ட்ரைவ் பண்ணுறேன். இப்போ கூட மன்னாருக்கு வந்து ஒரு முக்கியமான இன்டர்வியூ ஒன்றை வச்சுட்டு திருப்பி மன்னார்ல இருந்து திருப்பி யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிறேன். அதை விட திங்கக்கிழமை வந்து வழக்குக்கு வந்து நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஸோ அந்த வழக்குக்கு திங்கக்கிழமை நான் ஆஜராகுவேன். அதையும் தவிர இந்த நான் செய்யப்படுகின்ற சகல இதுகளையும் வந்து நான் உங்களுக்கு நேர்மையாகவும் உண்மையானதாகவும் மக்கள் சார்பிலையும் கதைப்பேன். ஸோ அந்த என்ன குறபடிக்கிறார்கள் தயவு செய்து உங்களோட மனச்சாட்சியை தொட்டு கேளுங்கோ. நானும் இல்லை என்று சொன்னால் இந்த வரைக்கும் டிசிசி மீட்டிங்கை யாருமே எந்த பொதுமகனுமே நான் உட்பட யாருமே பார்த்ததில்லை. இன்றைக்கு நீங்கள் டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் பார்க்குது என்றால் அதுக்குரிய காரணம் வந்து மக்கள் எனக்கு நம்பி அளித்த வாக்குகள் தான். ஸோ அந்த இருபத்தேழாயிரம் மக்களை முட்டாள்கள் என்று சொன்ன ஒன்று ரெண்டு படித்த அரச திணைக்கள அதிகாரிகள் இன்றைக்கு என்னிடம் முறையாக வேண்டி கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது தவிர பிள்ளையா இல்லை, அதாவது ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு ஒரு அம்மா ஒரு ஆள் சொன்னால், நாங்கள் மாஸ்டர்ஸ் ப்ரொஜெக்ட் மேனேஜ்லாம் முடிச்சு தான் வந்திருக்கோம், எல்லாம் படிச்சு தான் இங்கே வந்திருக்கிறோம். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு steps: initiation, planning, execution, monitoring, evaluation, closure. இந்த அஞ்சு ஸ்டெப்ஸும் தெரியாம அவ மாஸ்டர்ஸ் முடிச்சான்னு சொல்றதை நான் நம்ப மாட்டேன். எனக்கு தெரிய சுகாதார அமைச்சிலேயே ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சு ஒருத்தரம் இல்லை, பிரைவேட் கம்பெனிஸ் தான் எடுக்கிறாங்க. சும்மாக்களோட கைதட்டலுக்காண்டி நீங்கள் உங்களோட ஒரு கோபம் இல்லை, நீங்கள் அரசு திணைக்கள அரசாதிகள் உங்களுடைய செயல்திறன் குறைவென்று அதை ஏற்றுக்கொள்ளுங்கோ. செயல்திறன் கூட்ட வேணும் என்று சொன்னால் அதுக்குரிய ஆளணிகளையும் படிச்சாக்களையும் இளைஞர்களையும் விட்டுட்டு தயவு செய்து நீங்கள் வெளியே போங்கோ. எத்தனையோ இளைஞர்கள் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள். நான் என்னுடைய அரசியல் கட்சியில வெளிநாட்டு என்னுடைய புலம்பெயர் தமிழர்கள் செய்கிற உதவியில ஒரு பத்து பேருக்காவது அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ்ன்றதை கார்டிஃபில் படிப்பிக்க பண்ணுவேன். அவங்கள கொண்டு நான் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் என்னுடைய என்னுடைய ஈழத்தை நான் இன்றைக்கும் தலைவனுக்கும் தேசிய தலைவருக்கும் என்னுடைய போராளிகள் பொன் பாதங்களை தொட்டு வணங்கினபடி தான் நான் கதைச்சேன். நான் இன்றைக்கு நான் சொன்னனோ அது சாகும் வரைக்கும் மாறாது. நீங்கள் நினைச்சிருப்பீங்க பாராளுமன்றத்தில் தான் இவர் அந்த சிறப்புரிமைகளை வந்து கதைக்கிறார், எங்கே போனாலும் சொல்கிறேன் நெஞ்சில் சொல்லிட்டு. Thank you so much. அதுதான் உண்மையான சம்மரி. இதில் அறகுறையாக வெட்டி போடுவீனம் சில ஊடகங்கள். நீங்கள் அந்த முழு லைவையும் பார்க்கணுமென்று ஆசைப்படுறேன் இன்றைய டிசிசி மீட்டிங்கில். ஸோ அடுத்த டிசிசி மீட்டிங் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க. அந்த உதாரணத்துக்கு பார்ப்போம், சுற்றுலாத்துறைக்கு ஒன்பது மில்லியன் செலவழிச்சு போட்டு மிச்சம் ஐம்பத்தாறு மில்லியன் ஏன் செலவழிக்கலை என்று கேட்க, இன்னும் இருபது நாளில், அதாவது ஒரு வருஷம் ஒரு வருஷம் பத்து நாளில் ஒன்பது மில்லியன் தான் செலவழிச்சிருக்கணும். மிச்சம் இருபது நாள்ல ஐம்பத்தாறு மில்லியன் செலவழிக்க போயிடும். அவ்வளவுதான் எங்களுடைய அரசாங்க அதிகாரிகளுடைய செயல்திறன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதாரம், இப்போ உதாரணத்துக்கு மாகாண சுகாதார அமைச்சு எடுத்தா மொத்தம் ஏதோ நூற்றி இருபது மில்லியன்ல இப்போ இன்னொரு எண்பது மில்லியன் செலவழிக்காம இருக்கு. ஸோ அது என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை பார்க்கிறோம். ஆனால் சாவகச்சேரி வைத்தியசாலையா இருக்கட்டும், இப்போ உள்ள உள்ளூர் உள்ளக வைத்தியசாலையில் ஒன்றுலையுமே மருந்து இல்லை என்று மக்கள் எல்லாம் வெளியால போய் மருந்து எடுக்கிறார்கள், மருந்துகள் வேண்டுகிறார்கள். எலி காய்ச்சல் வருதுன்னு சொல்லி பீதியை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். எலி காய்ச்சலை பற்றி பயப்பட வேண்டாம், அது ஏற்கனவே இருந்த காய்ச்சல் தான். இது ஒன்றும் அதாவது சுகாதாரத்துறையை பற்றி யாராவது கதைக்க வந்த உடனே கொரோனா வருகிறது கதைக்க வேண்டாம் என்றார்கள். அது பிறகு சொல்றார் இது எலிக்காய்ச்சல் வருகிறது கதைக்க வேண்டாம் என்று. இதே எலிக்காய்ச்சல் இவ்வளவு காலம் வந்திருந்தது. முக்கியமாக அனுராதபுரம், பொலனறுவை போன்ற இடங்கள்ல இந்த எலிக்காய்ச்சல் சாதாரணமான ஒரு நோய். அதுக்கு டொக்சிசைக்கிள் எனப்படுகின்ற மருந்தை நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு காலமை விரம்படி பிடி அதாவது சிங்கிள் டெய்லி டோஸ் நினைக்கிறேன், எனக்கு மெடிசன் மறந்துட்டுது. அதை நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு குடிச்சு அந்த காய்ச்சல் இல்லாமல் போயிடும், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இருபத்தி நாலு மத்தியாலம் உங்களுக்கு காய்ச்சல் இருந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக தயவு செய்து நீங்கள் இருபத்தி நாலு வருஷம் மத்தியாலம் தாண்டின உடனே அருகில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அங்கே போய் ஃபுல் பிளட் கவுண்ட் எடுத்து பாருங்க. டெங்கு மாதிரியே பிளேட்லெட்டும் டபிள்யூபிசி கவுண்ட்டும் குறைஞ்சிருக்கும். அது சம்பந்தமான வைத்தியர்கள் தங்களுடைய கடமையை செய்வார்கள். வைத்தியர் செய்கின்ற கடமையை வைத்திய அதிகாரிகள் தாங்கள் சொல்லித்தான் அந்த கடமையை செய்ய இல்லை. தொண்ணூற்றி ஒன்பது விதமான வைத்தியர்கள், தொண்ணூறு விதமான வைத்தியர்கள் வந்து தங்களுடைய கடமையை வடிவாக தான் செய்கிறார்கள். ஒன்று ரெண்டு வைத்திய அதிகாரிகள் அவர்கள் செய்கிற கடமைகளை தங்களுக்கு முன்னால் வச்சுக்கொண்டு எனக்கு அடிக்காயங்கோ என்னென்றால் நான் இந்த டாக்டர்ஸ் தான் நிற்கிறேன் என்ற அடிப்படையில் தான் கதைப்பார்கள். இதில் பார்த்து கொண்டிருக்க வைத்தியர்களுக்கும் தெரியும் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, நீங்கள் எவ்வளவு கம்ப்ளைண்ட் இப்போ எனக்கு தந்திருக்கிறீங்கன்ற நான் வெளியால் காய்க்க மாட்டேன், அது பார்லிமெண்ட்ல காய்க்கிறேன். சுகாதார நான் உங்களுக்கு உத்தரவாதம் தந்திருக்கேன். நீங்கள் தார கம்ப்ளைண்ட்ஸ், எனக்கு தார கம்ப்ளைண்ட்ஸை நான் சுகாதார அமைச்சோட நேர காய்ச்சி உங்களுக்கு முடிவெடுத்து தருவேன். நான் நான் அதை பப்ளிக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கேன். அதால் கணக்கு டாக்டர்ஸ், கணக்கு நர்சஸ், கணக்கு அட்டெண்டன்ஸ், கணக்கு ஹெச்எஸ்ஏ ஸ்டாஃப் வந்து எனக்கு கம்ப்ளை கம்ப்ளைண்ட் அனுப்பி கொண்டு தான் இருக்கணும். இமெயில் வந்து கொண்டு இருக்கு. அந்த நம்பிக்கையை நான் வாழ்க்கையில் குலைக்க மாட்டேன். உங்களோட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ளணும். ஏனென்றால் இது வந்து ஒரு சரியான முக்கியமான ஒரு விஷயம். அதாவது டிசிசி மீட்டிங் என்ன என்ற சம்பந்தமாக நீ ஒவ்வொரு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும். அது காணும் எனக்கு நான் வேண்டுகிற காலம். டாக்டர் ராமநாதன்.